நான் என்னை நம்புகிறேன். அது எனது நம்பிக்கை. அது மனசாட்சி. தாய் தந்தையர்கள் தான் என்னை தோற்றுவித்தார்கள் என்று நான் நம்புவது. A belief. I believe in my parents. மூட நம்பிக்கை. மூடர்கள், அறிவில்லாமல் இருப்பவர்கள் மூடர்கள், சிந்திக்கத் தெரியாதவர்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மூட நம்பிக்கை, ஆதாரமற்றது. பேய் பிசாசு இருப்பதாக நம்புவது, வானத்தில் பார்க்கக்கூடிய சில கோள்களை தவறாக சொல்வது, இது போன்ற சில நம்பிக்கைகள் மூட நம்பிக்கைகள் என்று சொல்வார்கள். தன்னம்பிக்கை என்பது தன்மேல் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. தான் எதையும் சாதிக்க முடியும், தன் மீது நம்பிக்கை இருக்கிறது. Self self confidence, self respect என்று சொல்வார்கள். இதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நான் தெரிந்து கொண்டேன், அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதுவே.